ஹஜ் புனித பயணத்திற்கு இஸ்லாமியர்களை அனுப்புவதாக கூறி ஏமாற்றும் தனியார் நிறுவனம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ஜாபர் சாதிக் தலைமையில் கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணன் சந்தித்து மனு அளித்தனர். தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கத்தின் மாநில துணை செயலாளர் சாபர் சாதிக் இன்று கோவை மாநகர ஆணையர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறுகையில், சென்னையில் அர் ரஹீம் ஹஜ் சர்வீஸ் என்ற தனியார் நிறுவனம் கடந்த 2019 முதல் 2023 வரை சுமார் 70க்கும் மேற்பட்ட நபர்களிடம் ஹஜ் புனித பயணத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறி அழைத்துச் செல்லாமல் பணத்தை மோசடி செய்து ஏமாற்றியுள்ளது. இந்த நிறுவனம் தற்பொழுது கோவை கரும்புக்கடை பகுதியில் கடந்த மாதம் தனது கிளையை விரிவுபடுத்தியுள்ளது. இவர்கள் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த நிறுவனம் கோவையில் தனது கிளையை விரிவுபடுத்தியுள்ளது. கோவை மக்கள் இந்த நிறுவனத்தில் பணத்தை கட்டி ஏமாற வேண்டாம் எனவும், ஹஜ் நிறுவனம் நடத்துவதற்கு மத்திய சிறுபான்மை அமைச்சகத்தால் வழங்கப்படும் எந்தவித சான்றிதழ்களையும் முறையாக இந்த நிறுவனம் பெறவில்லை எனவும், எனவே மாநகர காவல் ஆணையர் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சாதிக் பாஷா மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அனுமதி இல்லாமல் கோவையில் தொடங்கியுள்ள இந்த ஹஜ் சர்வீஸ் நிறுவனத்தின் அலுவலகத்தை மூடி மக்களின் பயணத்திற்காக பாதுகாப்பு அளிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.